ஏசே கீல் பதினாறாவது அதிகாரம் ஒன்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் இரண்டு மனுபுத்திரனே நீ எருசலேமின் அருவறுப்புகளை அதற்கு அறிவித்துச் சொல்ல வேண்டியது என்னவென்றால் மூன்று கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமுக்குச் சொல்லுகிறார் கானான் தேச்சமே உன் உற்பத்திக்கும் உன் பிறப்புக்கும் இடம் உன் தகப்பன் எமோரியன் உன் தாயை தித்தி நான்கு உன் பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால் நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவுமில்லை நீ சுத்தமாவதற்கு தண்ணீரினால் குளிப்பாட்டப்படவும் இல்லை உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை துணிகளில் சுற்றப்படவும் இல்லை ஐந்து உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்குச் செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இல்லை நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எரிந்துவிடப்பட்டாய் ஆறு நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதைக் கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னைப் பார்த்து பிழைத்திரி என்றேன் ஆம் உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரி என்று சொன்னேன் ஏழு உன்னை வயலின் பயிரைப் போல அநேகமாயிரமாய்ப் பெருகும்படி வைத்தேன் நீ வளர்ந்து பெரியவளாகி மகா சௌந்தரியவதியானாய் உன் ஸ்தனங்கள் எழும்பின உன் மயிர் வளர்ந்தது ஆனாலும் நீ நிர்வாணமும் அம்மனமுமாயிருந்தாய் எட்டு நான் உன் அருகே கடந்து போனபோது உன்னை பார்த்தேன் இதோ உன் காலம் பருவகாலமாயிருந்தது அப்பொழுது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இவ்விதமாய் நீ என்னுடையவளானாய் ஒன்பது நான் உன்னை ஜலத்தினால் முழுக்காட்டி உன்னை இரத்தமர ஸ்நானம் பண்ணுவித்து உனக்கு எண்ணெய் பூசி பத்து சித்திரத்தையலாடையை உனக்கு உடுத்தி சாயந்தீர்ந்த பாதரட்சைகளை உனக்கு தரித்து கட்ட மெல்லிய புடவையையும் மூடிக்கொள்ளப்பட்டுச் சால்வையையும் உனக்கு கொடுத்து பதினொன்று உன்னை ஆபரணங்களால் அலங்கரித்து உன் கைகளிலே கடகங்களையும் உன் கழுத்திலே சரப்பணியையும் போட்டு பன்னிரண்டு உன் நெற்றியில் பட்டத்தையும் உன் காதுகளில் காதணியையும் உன் தலையின் மேல் சிங்காரமான கிரீடத்தையும் தரித்தேன் பதிமூன்று இவ்விதமாய் பொன்னினாலும் வெள்ளியினாலும் நீ அலங்கரிக்கப்பட்டாய் உன் உடுப்பு மெல்லிய புடவையும் பட்டும் சித்திரத்தையலாடையுமாயிருந்தது மெல்லிய மாவையும் தேனையும் நெய்யையும் சாப்பிட்டாய் நீ மிகவும் அழகுள்ளவளாகி ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் சிலாக்கியத்தையும் பெற்றாய் பதினான்கு உன் அழகினாலே உன் கீர்த்தி புறஜாதிகளுக்குள்ளே பிரசித்தமாயிற்று நான் உன்மேல் வைத்த என் மகிமையினாலே அது குறைவற்றதாய் இருந்ததென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் பதினைந்து நீயோவென்றால் உன் அழகை நம்பி உன் கீர்த்தியினால் சோரமார்க்கமாய் நடந்து வழிப்போக்கரில் உனக்கு நேர்பட்ட யாவரோடும் வேசித்த பண்ணி பதினாறு உன் வஸ்திரங்களில் சிலவட்டை எடுத்து பலவருணச் சோடிப்பான மேடைகளை உனக்கு உண்டாக்கி அவைகளின் மேல் வேசித்தனம் பண்ணினாய் அப்படிக் கொத்த காரியங்கள் ஒரு காலும் சம்பவித்ததுமில்லை சம்பவிப்பதுமில்லை பதினேழு நான் உனக்கு கொடுத்த என் பொன்னும் என் வெள்ளியுமான உன் சிங்கார ஆபரணங்களை நீ எடுத்து உனக்கு ஆஞ்சு உண்டாக்கி அவைகளோடே வேசித்த பண்ணி பதினெட்டு உன் சித்திரத்தையலாடைகளை எடுத்து அவைகளை மூடி என் எண்ணெயையும் என் தூபவர்க்கத்தையும் அவைகளின் முன் படைத்து பத்தொன்பது நான் உனக்கு கொடுத்த என் அப்பத்தையும் நீ சாப்பிடும்படி உனக்கு கொடுத்த மெல்லிய மாவையும் நெய்யையும் தேனையும் நீ அவைகளின் முன் சுகந்த வாசனையாக படைத்தாய் காரியம் இப்படி ஆயிற்றென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் இருபது நீ எனக்கு பெற்ற உன் குமாரரையும் உன் குமாரத்திகளையும் எடுத்து அவர்களை அவைகளுக்கு இரையாக பலியிட்டாய் இருபத்தொன்று நீ செய்த வேசித்தனங்கள் போதாதென்று நீ என் பிள்ளைகளை அவைகளுக்கு தீக்கடக்கப் பண்ண ஒப்பு கொடுத்து அவர்களை கொலை செய்தாய் இருபத்திரண்டு நீ உன் எல்லா அருவறுப்புகளிலும் வேசித்தனங்களிலும் நடக்கும்போது நிர்வாணமும் அம்மனமுமாயிருந்ததும் உன் இரத்தத்திலே மிதிக்கப்பட கிடந்ததுமான உன் சிறுவயதின் நாட்களை நினையாமற் போனாய் இருபத்து மூன்று ஐயோ உனக்கு ஐயோ என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நீ செய்த பொல்லாப்புகளெல்லாம் தவிர இருபத்து நான்கு நீ உனக்கு மண்டபங்களை கட்டி உனக்கு சகல வீதிகளிலும் உயர்ந்த மேடைகளை உண்டு பண்ணினாய் இருபத்தைந்து நீ சகல வழிமுகனையிலும் உன் உயர்ந்த மேடைகளைக் கட்டி உன் அழகை அறுவறுப்பாக்கி வழிப்போக்கர் யாவருக்கும் உன் கால்களை விரித்து உன் வேசித்தனங்களை திரளாய்ப் பெருக பண்ணி இருபத்தாறு சதை பெருத்த உன் அயல் தேசத்தாராகிய எகிப்திய புத்திரரோடே வேசித்தனம் பண்ணி எனக்கு கோபம் உண்டாக்கும்படி உன் வேசித்தனங்களைப் பெருக பண்ணினாய் இருபத்தேழு ஆதலால் இதோ நான் என் கையை உனக்கு விரோதமாக நீட்டி உனக்கு நியமித்த போஜனத்தை குறுக்கி உன் முறைகேடான மார்க்கத்தை குறித்து வெட்கப்பட்ட உன் பகையாளிகளாகிய பெலிஸ்தருடைய குமாரத்திகளின் இச்சைக்கு உன்னை ஒப்புக்கொடுத்தேன் கொடுத்தேன் இருபத்தெட்டு நீ திருத்தியடையாததினால் அசீரிய புத்திரரோடும் வேசித்தனம் பண்ணினாய் அவர்களோடே வேசித்தனம் பண்ணியும் நீ திருப்தியடையவில்லை இருபத்தொன்பது நீ காணான் தேசத்திலே செய்த வேசித்தனத்தை கல்தேயர் மட்டும் எட்டச் செய்தாய் அதனாலும் நீ திருத்தியடையாமற் போனாய் முப்பது வெட்கம் கெட்ட வேசியின் கிரியைகளாகிய இவைகளையெல்லாம் நீ செய்து முப்பத்தொன்று சகல வழிமுகனையிலும் உன் மண்டபங்களை கட்டி சகல வீதிகளிலும் உன் மேடைகளை உண்டாக்கினபடியால் உன் இருதயம் எவ்வளவாய் களைத்து போயிருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் நீ பணயத்தை அலட்சியம் பண்ணுகிறதினால் நீ வேசியைப் போல இராமல் முப்பத்திரண்டு தன் புருஷனுக்கு பதிலாக அந்நியரைச் சேர்த்துக் கொள்ளுகிற விபசார ஸ்திரியைப் போல இருக்கிறாய் முப்பத்து மூன்று எல்லா வேசுகளுக்கும் கொடுக்கிறார்கள் நீயோ உன் நேசர்கள் சுற்றுப்புறங்களிலிருந்து உன்னிடத்தில் வேசித்தனம் செய்ய வரும்படி அவர்களுக்கெல்லாம் நீயே பணயம் கொடுத்து அவர்களுக்கு வெகுமதிகளை தருகிறாய் முப்பத்து நான்கு இவ்விதமாய் உன் வேசித்தனங்களுக்கும் வேறே ஸ்திரீகளின் வேசித்தனங்களுக்கும் வித்தியாசம் உண்டு வேசித்தனம் பண்ண அவர்கள் உன்னை மாட்டார்கள் பணயம் உனக்கு கொடுக்கப்படாமல் நீயே பணயம் கொடுக்கிறபடியால் நீ செய்வது விபரீதம் முப்பத்தைந்து ஆகையால் வேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள் முப்பத்தாறு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் உன் வேசித்தனத்தின் அசுத்தம் பாய்ந்தபடியினாலும் நீங்கும் காமவிகாரிகளோடும் அருவருப்பாகிய உன் நரகலான விக்கிரகங்களோடும் வேசித்தனம் பண்ணி இவைகளுக்கு உன் பிள்ளைகளின் இரத்தத்தை படைத்ததினால் உன் நிர்வாணம் திறக்கப்பட்டபடியினாலும் முப்பத்தேழு இதோ நீ சம்போகம் பண்ணின உன் எல்லா காமவிகாரிகளையும் நீ நேசித்த யாவரையும் நீ பகைத்திருக்கிற அனைவரோடும் நான் கூடிவரச் செய்து சுற்றிலுமிருந்த அவர்களை உனக்கு விரோதமாகச் சேர்த்து அவர்கள் உன் நிர்வாணத்தை எல்லாம் காணும்படி உன் நிர்வாணத்தை அவர்களுக்கு முன்பாக திறந்து வைத்து முப்பத்தெட்டு விபசாரிகளையும் இரத்தஞ்சிந்தினவர்களையும் நியாயந்தீர்க்கிறபடியே உன்னை நியாயந்தீர்த்து உக்கிரகத்தோடும் எரிச்சலோடும் இரத்தப்பழியை உன்பேரில் சுமத்தி முப்பத்தொன்பது உன்னை அவர்கள் கையில் ஒப்புக்கொடுப்பேன் அவர்கள் உன் மண்டபங்களை இடித்து உன் மேடைகளை தரையாக்கி போட்டு உன் வஸ்திரங்களை உறிந்து உன் சிங்கார ஆபரணங்களை எடுத்துக்கொண்டு உன்னை அம்மனமும் நிர்வாணமுமாக விட்டுப்போய் நாற்பது உனக்கு விரோதமாக ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து உன்னை கல்லெறிந்து உன்னை தங்கள் பட்டயங்களால் குத்தி போட்டு நாற்பத்தொன்று உன் வீடுகளை அக்கினியால் சுட்டெரித்து அநேக ஸ்திரீகளின் கண்களுக்கு முன்பாக உன்னில் தீர்ப்புகளைச் செய்வார்கள் உன் வேசுத்தனத்தை ஒழிய பண்ணுவேன் நீ இனி பணையம் கொடுப்பதில்லை நாற்பத்திரண்டு இவ்விதமாய் என் எரிச்சல் உன்னை விட்டு நீங்கும்படி நான் என் உக்கிரத்தை உன்னில் பண்ணி இனி கோபமாயிராமல் அமருவேன் நாற்பத்து மூன்று நீ உன் இளவயதின் நாட்களை நினையாமல் இவைகளில்லாவற்றினாலும் எனக்கு கோபம் உண்டாக்கினபடியினால் இதோ நான் உன் வழியின் பலனை உன் தலையின் மேல் சுமர பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் அதினாலே இனி உன் எல்லா அருவறுப்புகளினாலும் இப்படிப்பட்ட முறைகேடான காரியத்தை செய்ய மாட்டாய் நாற்பத்து நான்கு இதோ பழமொழி சொல்லுகிறவர்கள் எல்லாரும் போல மகள் என்று உன்னை குறித்து பழமொழி சொல்லுவார்கள் நாற்பத்தைந்து நீ தன் புருஷனையும் தன் பிள்ளைகளையும் அருவருத்த உன் தாயின் மகள் நீ தங்கள் புருஷரையும் தங்கள் பிள்ளைகளையும் அருவருத்த உன் சகோதரிகளின் சகோதரி உங்கள் தாயையைத் தித்தி உங்கள் தகப்பன் எமோரியன் நாற்பத்தாறு உன் இடதுபுறத்திலே தானும் தன் குமாரத்திகளுமாய் குடியிருந்த சமாரியா உன் தமக்கை உன் வலதுபுறத்திலே தானும் தன் குமாரத்திகளுமாய் குடியிருந்த சோதோம் உன் தங்கை நாற்பத்தேழு ஆகிலும் நீ அவர்களுடைய மார்க்கங்களிலே நடவாமலும் அவர்களுடைய அருவறுப்புகளின்படி செய்யாமலும் அது மகா அற்பகாரியம் என்கிறது போல நீ உன் எல்லா வழிகளிலேயும் அவர்களை பார்க்கிலும் கேடாய் நடந்தாய் நாற்பத்தெட்டு நீயும் உன் குமாரத்திகளும் செய்தது போல உன் சகோதரியாகிய சோதோமும் அவளுடைய குமாரத்திகளும் செய்யவில்லை என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் நாற்பத்தொன்பது இதோ ஹெர்வமும் ஆகார திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோபாங்கமுமாகிய இவைகளே உன் சகோதரியான சோதோமின் அக்கிரமம் இவைகளே அவளிடத்திலும் அவள் குமாரத்திகளிடத்திலும் இருந்தன சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை ஐம்பது அவர்கள் தங்களை உயர்த்தி என் முகத்துக்கு முன்பாக அருவருப்பானதைச் செய்தார்கள் அதை நான் கண்டபோது அவர்களை ஒழித்துவிட்டேன் ஐம்பத்தொன்று நீ செய்த பாவங்களில் அரைவாசியும் சமாரியா செய்யவில்லை நீ உன் சகோதரிகளைப் பார்க்கிலும் உன் பாவங்களைப் பெருக பண்ணி நீ செய்த உன் எல்லா அருவறுப்புகளினாலும் அவர்களை நீதியுள்ளவர்கள் என்று விளங்க பண்ணினாய் ஐம்பத்திரண்டு இப்போதும் உன் சகோதரிகளை குற்றவாளிகள் என்று தீர்த்த நீ அவர்களைப் பார்க்கிலும் அருவருப்பாகச் செய்த உன் பாவங்களின் நிமித்தம் உன் இலச்சையைச் சுமந்துகோள் உன்னைப் பார்க்கிலும் அவர்கள் நீதியுள்ளவர்கள் உன் சகோதரிகளை நீதியுள்ளவர்களென்று பண்ணின நீ வெட்கமடைந்து உன் இலச்சையைச் சுமந்துகொள் ஐம்பத்து மூன்று நான் சோதோமும் அவள் குமாரத்திகளும் சிறையிருக்கிற அவர்களுடைய சிறையிருப்பையும் சமாரியாவும் அவள் குமாரத்திகளும் சிறையிருக்கிற சிறையிருப்பையும் திருப்பும்போது அவர்கள் நடுவிலே நீ சிறையிருக்கிற உன்னுடைய சிறையிருப்பையும் திருப்புவேன் ஐம்பத்து நான்கு அதனால் நீ அன்னவர்களுக்கு ஆறுதலாக இருந்து உன் இலச்சையைச் சுமந்து நீ செய்த எல்லாவற்றினாலும் வெட்கமடைவாய் ஐம்பத்தைந்து உன் சகோதரிகளாகிய சோதோமும் அவள் குமாரத்திகளும் தங்கள் முந்தினச் சீருக்கு திரும்புவார்கள் சமாரியாவும் அவள் குமாரத்திகளும் தங்கள் முந்தினச் சீருக்கு திரும்புவார்கள் நீயும் உன் குமாரத்திகளும் உங்கள் முந்தினச் சீருக்கு திரும்புவீர்கள் ஐம்பத்தாறு உன்னை வெறுக்கும் சீரியாவின் குமாரத்திகளும் அவளைச் சுற்றிலும் இருக்கிற பெலிஸ்தரின் குமாரத்திகளும் அவமானம் பண்ணினபோது உன் பொல்லாப்பு வெளியாயிற்றே ஐம்பத்தேழு அதற்கு முன் உன் கெர்வத்தின் நாளிலே உன் சகோதரியாகிய சோதோமின் பெயரை உன் வாயினாலே உச்சரிக்கவுமாட்டாய் ஐம்பத்தெட்டு உன் முறைகேட்டையும் உன் அறுவறுப்புகளையும் நீ சுமப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஐம்பத்தொன்பது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் உடன்படிக்கையை முறித்துப் போடுகிறதினால் ஆணையை அசட்டை பண்ணின நீ செய்தது போல நான் உனக்கும் செய்வேன் அறுபது ஆகிலும் உன் இளவயதில் பண்ணின என் உடன்படிக்கையை நான் நினைத்து நித்திய உடன்படிக்கையை உனக்கு ஏற்படுத்துவேன் அறுபத்தொன்று அப்பொழுது உன் தமக்கைகளையும் உன் தங்கைகளையும் நீ சேர்த்து கொள்ளுகையில் உன் வழிகளை நினைத்து நானுவாய் அவர்களை நான் உனக்கு குமாரத்திகளாகக் கொடுப்பேன் உன்னுடைய உடன்படிக்கையை பார்த்துக் கொடுப்பதில்லை அறுபத்திரண்டு உன்னுடைய என் உடன்படிக்கையை பண்ணி ஏற்படுத்துவேன் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிவாய் அறுபத்து மூன்று நீ செய்த எல்லாவற்றையும் நான் மன்னித்தருளும்போது நீ நினைத்து வெட்கி உன் நாணத்தினால் உன் வாயை இனி திறக்க மாட்டாதிருப்பாய் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார் இயேசே கீல் பதினேழாவது அதிகாரம் ஒன்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் இரண்டு மனுபுத்திரனே நீ இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு ஒரு விடுகதையையும் உவமையையும் கூறி சொல்ல வேண்டியது என்னவென்றால் மூன்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் பெரிய செட்டைகளையும் நீளமான இறகுகளையும் உடையதும் பலவருணமான இறகுகளால் நிறைந்ததுமாகிய ஒரு பெரிய கழுகு லீபனோனில் வந்து ஒரு கேதுருவின் நுனிக்கிளையை பிடித்து நான்கு அதின் இளங்கிளையிலுள்ள கொழுந்துகளைக் கொய்து அதை வர்த்தக தேசத்துக்கு கொண்டு போய் அதை வர்த்தகருடைய நகரத்திலே வைத்தது ஐந்து தேசத்தின் விதையில் ஒன்றை எடுத்து அதை பயிர்நிலத்திலே போட்டு அதை எடுத்து மிகுந்த தண்ணீர் ஓரத்திலே பத்திரமாய் நட்டது ஆறு அது துளிர்த்து படர்ந்து தாழ்ந்த அடிமரமுள்ள திராட்சச்செடியாயிற்று அதின் கொடிகள் அந்தக் கழுகுக்கு நேராகவும் அதின் வேர்கள் அதின் கீழாகவும் இருந்தன இவ்விதமாய் அது திராட்சச் செடியாகி கிளைகளை வீசி கொப்புகளை விட்டது ஏழு அன்றியும் பெரிய செட்டைகளையும் திரளான இறகுகளையும் உடைய வேறொரு பெரிய கழுகு இருந்தது இதோ அது தன் நடவாகிய பாத்திகளிலிருந்து அதற்கு தண்ணீர் பாய்ச்சும்படி இந்த திராட்சச் செடி அதற்கு நேராகத் தன் வேர்களை விட்டு அதற்கு நேராக தன் கொடிகளை வீசினது எட்டு கொப்புகளை விடுகிறதற்கும் கனியை தருகிறதற்கும் மகிமையான திராட்சச்செடியாகிறதற்கும் இது மிகுந்த தண்ணீர்களின் ஊரமாகிய நல்ல நிலத்தில் நடப்பட்டிருந்தது ஒன்பது இது செழிக்குமா இது பட்டுப்போகத்தக்கதாய் ஒருவன் இதின் வேர்களை பிடுங்காமலும் இதின் கனியை வெட்டாமலும் இருப்பானோ தொழிற்த்த எல்லா இலைகளோடும் இது பட்டுப்போகும் இதை வேரோடே பிடுங்கும்படி ஒருவன் பலத்த புயத்தோடும் திரண்ட ஜனத்தோடும் வரத்தேவையில்லை பத்து இதோ நடப்பட்ட இது செழிப்பாயிருக்குமோ கொண்டல் காற்றை இதின் பேரில் படும்போது இது வாடி உலர்ந்து போகாதோ இது நடப்பட்ட பாத்திகளிலே வாடிப்போமென்று கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார் பதினொன்று பின்பு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் பன்னிரண்டு இப்போதும் இவைகளின் தாற்பரியம் தெரியுமா என்று நீ கலகவிட்டாரைக் கேட்டுச் சொல்ல வேண்டியது என்னவென்றால் இதோ பாபிலோன் ராஜா எருசலேமுக்கு வந்து அதின் ராஜாவையும் அதின் பிரபுக்களையும் பிடித்து அவர்களை தன்னிடமாக பாபிலோனுக்கு கொண்டு போகும்போது பதிமூன்று அவன் ராஜவம்சத்திலே ஒருவனை தெரிந்தெடுத்து அவனோடே உடன்படிக்கை பண்ணி பதினான்கு ராஜ்யம் தன்னை உயர்த்தாமல் தாழ்ந்திருக்கும்படிக்கும் தன் உடன்படிக்கையை அவன் கைக்கொள்ளுகிறதினால் அது நிலைநிற்கும்படிக்கும் அவனை பிரமாணத்துக்கு உட்படுத்தி தேசத்தில் பலசாலிகளை பிடித்துக் கொண்டு போனானே பதினைந்து இவன் அவனுக்கு விரோதமாய் செய்து தனக்கு குதிரைகளையும் அநேகம் ஆட்களையும் அனுப்ப வேண்டுமென்று தன் ஸ்தானாபதிகளை எகிப்துக்கு அனுப்பினான் இப்படிப்பட்டவனுக்கு வாய்க்குமோ இப்படிச் செய்கிறவன் தப்பித்துக் கொள்வானோ உடன்படிக்கையை முறித்தவன் தப்பித்துக் கொள்வானோ பதினாறு தன்னை ராஜாவாக ஏற்படுத்திய ராஜாவினுடைய ஆணையை அசட்டை பண்ணி அவனுடைய உடன்படிக்கையை முறித்து போட்டவன் அந்த ராஜாவினுடைய ஸ்தானமாகிய பாபிலோன் நடுவிலே அவனண்டையில் இருந்து மரணமடைவான் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் பதினேழு அவன் அநேகம் ஜனங்களை நாசம் பண்ணும்படி அணை போட்டு கொத்தளங்களை கட்டும்போது பார்வோன் பெரிய சேனையோடும் திரளான கூட்டத்தோடும் வந்து இவனுக்காக யுத்தத்தில் உதவமாட்டான் பதினெட்டு இதோ இவன் கையடித்துக் கொடுத்திருந்தோம் உடன்படிக்கையை முறித்துப் போட்டு ஆணையை அசட்டை பண்ணினான் இப்படியெல்லாம் செய்தவன் தப்புவதில்லை பத்தொன்பது அதிநிமித்தம் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் அவன் என் ஆணையை அசட்டை பண்ணினதையும் என் உடன்படிக்கையை முறித்துப் போட்டதையும் நான் அவனுடைய தலையின் மேல் வரப்பண்ணுவேன் என்று என் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் இருபது அவன் என்னுடைய கண்ணியில் அகப்படும்படிக்கு நான் என் வலையை அவன் மேல் வீசி அவனை பாபிலோனுக்குக் கொண்டு போய் அவன் எனக்கு விரோதமாய்ப் பண்ணின துரோகத்தி நிமித்தம் அங்கே அவனை நியாயம் விசாரிப்பேன் இருபத்தொன்று அவனுடைய கூட ஓடிப்போகிற யாவரும் அவனுடைய எல்லா இராணுவங்களும் பட்டயத்தால் விழுவார்கள் மீதியானவர்களோ சகல திசைகளிலும் சிதறடிக்கப்படுவார்கள் அப்பொழுது கர்த்தராகிய நான் இதைச் சொன்னேன் என்று அறிந்து கொள்வீர்கள் இருபத்திரண்டு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நான் உயர்ந்த கேதுருவின் நுனிக்கிளைகளில் ஒன்றை எடுத்து அதை நடுவேன் அதின் இளங்கிளையிலுள்ள கொழுந்துகளில் இளசாயிருக்கிற ஒன்றைக் குய்து அதை உயரமும் உன்னதமுமான ஒரு பர்வதத்தின் மேல் நாட்டுவேன் இருபத்து மூன்று இஸ்ரேலின் உயரமான பர்வதத்திலே அதை நாட்டுவேன் அது கொப்புகளை விட்டு கனிதந்து மகிமையான கேதுருவாகும் அதின் கீழே சகலவித பட்சிஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும் இருபத்து நான்கு அப்படியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும் நான் பச்சையான விருட்சத்தை பட்டுப்போக பண்ணி பட்டுப்போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரியவரும் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் இதை நிறைவேற்றினேன் என்றும் உரைத்தாரென்று சொல்கின்றார்